Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி பொரியல் பண்ணலான்றதை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு தான் பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை நீங்கள் சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துட்டு வந்திங்கன்னா நல்ல ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயம் கண் பார்வைக்கும் நல்ல பலம் தரும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக 2 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதோட கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாமே சேர்க்கணும். இந்த பொரியலில் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து வதக்கிட்டு கீரையை போட்டுடலாம். கீரையும் போட்டுட்டு லேசாக உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கையில் லேசாக ஒரு 2 ஸ்பூன் அளவு இருக்கும், இல்லை 3 ஸ்பூன் அளவு தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் வெந்து வச்சுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும் இந்த கீரை. அதுக்கப்புறம் தேங்காயை போட்டு துருவலை போட்டு இறக்கிட்டோம்னா நல்ல சுவையான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்ல பலத்தை கொடுக்கறது. செஞ்சு கொடுங்க. இந்த இதை எப்படி செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். அதனோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப நிஜமாகவே ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும் பொன்னாங்கண்ணி கீரை. இது கிடச்சதுன்னா கீரைக்காரவங்கக்கிட்ட சொல்லி வச்சு வாங்கி அடிக்கடி செய்து கொடுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு லேசாக உப்பு போட்டு தண்ணி தெளிக்கணும். தண்ணி அந்த கலர் மாறாத அளவுக்கு மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் 5 நிமிஷத்துலேயே இது வெந்துடும் சீக்கிரமாக. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது மற்ற பொரியல்கள் செய்கிற மாதிரி தான், இதுவும் ஒன்றும் அதிசயம் இல்லை. தெரியாதவங்களுக்கு இது செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். லேசாக தண்ணி தெளிக்கணும். தெளித்து ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அப்போ தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் போட்டு இறக்கி பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.